நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான பெனால்டி கிக் கால்பந்து போட்டியில் ரந்தாவ் தமிழ் பள்ளி வெற்றி கிண்ணத்தை தட்டிச் சென்றது. ஃபியூச்சரிஸ்டிக் விளையாட்டு மன்றமும் த கன்னர்ஸ் தமிழன் அமைப்பும் இணைந்து இங்கு சிரம்பான் தோட்ட தமிழ் பள்ளியில் ஏற்பாடு செய்திருந்த மாநில அளவிலான இப்போட்டியில் 29 தமிழ் பள்ளிகளில் இருந்து மொத்தம் 64 அணிகள் களமிறங்கின. இப்போட்டிக்கான இரண்டாவது இடத்தை கான்வென்ட் தமிழ் பள்ளியும், மூன்றாவது இடத்தை பண்டார் ஸ்பிரிங்கில் தமிழ் பள்ளியும் வென்றது. இதனிடையே சங்காய் சிரம்பான் தமிழ் பள்ளி, லாடாங் சிரம்பான் தமிழ் பள்ளி, லோபாக் தமிழ் பள்ளி, நீலாய் தமிழ் பள்ளி, லாடாங் சிலியாங் தமிழ் பள்ளி ஆகிய அணிகள் முறையே 4ஆம், 5ஆம், 6ஆம், 7ஆம் மற்றும் 8ஆம் இடங்களை கைப்பற்றியது. இப்போட்டியின் சிறந்த ஆட்டக்காரராக ரந்தாவ் தமிழ் பள்ளி அணியைச் சேர்ந்த யுவின் முத்து, சிறந்த கோல்கீப்பராக கான்வென்ட் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த கேஸ்வன் சாய் சண்முகம் ஆகிய இருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இப்போட்டியில் பங்கெடுத்த அனைத்து மாணவ ஆட்டக்காரர்களும் மிகவும் திறம்பட பெனால்டி கிக் கோல்களை அடித்து சாகசம் புரிந்தனர். முன்னதாக இப்போட்டியை த கன்னர்ஸ் தமிழன் அமைப்பில் தலைவர் ஆர் பாலச்சந்திரன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்க, ஃபியூச்சரிஸ்டிக் விளையாட்டு மன்ற தலைவர் எஸ் யோகேஸ்வரன் நிறைவு செய்து வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.